வாக்யஜ்ஞேன கல்பதாம். சர்வகுஹ்யதமம் பூயः ஸ்ருணு மே பரமம் வச்சः இஷ்டோசி மே திருடமிதி ததோ வக்ஷ்யாமி தே ஹிதம். இதுக்கு அடுத்த ஸ்லோகம்தான் கர்மயோகத்தை சொல்ல போகிறார். இந்த ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார்? பரவாயில்ல, நீ யோசிக்கிறதுக்கு முடியுமான்னு எனக்கு இப்போ தெரியலை, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணு. ஆனால் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். மே பரமம் வச்சஹா ஸ்ருணு, பூயா மே பரமம் வச்சஹா ஸ்ருணு, மேலும் மீண்டும் என்னுடைய மேலான சொற்களை கேட்பாயாக. மேலான அர்த்தம், உன் மனதிற்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் கொடுக்கக்கூடிய எண்ணங்களை உருவாக்கக்கூடிய உபதேசங்களை உபதேசிக்கிறேன், கேட்பாயாக. நான் உனக்கு சொன்ன அந்த சொற்களெல்லாம் உன் மனசில் ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணும். அந்த எண்ணம் என்ன பண்ணும்? உனக்கு மனசாந்தியை கொடுக்கும். அப்பேற்பட்ட வாக்கியத்தை தான் நான் சொல்லுவேன். மே பரமம் வச்சகா ஸ்ருணு, என்னுடைய மேலான உயர்ந்த சொற்களை கேட்பாயாக. பூயா, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், பூயா ஸ்ருணு, மறுபடியும் சொல்கிறேன். அது எப்படிப்பட்டதுன்னா, அந்த வச்சகாக்கு ஒரு விசேஷணம் போடுறார், சர்வ குஹ்யதமம்னர். அங்கே குஹ்யாத் குஹ்ய தரம்னர், கம்பேரிட்டிவ் டிகிரி தான். இங்கே சூப்பர்லேட்டிவ் டிகிரி போடுறார். சர்வ குஹ்யதமம், ரகசியங்களுக்குள்ளெல்லாம் ரகசியத்தில் தலை சிறந்த ரகசியங்கிறார். குஹ்யதமம்னா சூப்பர்லேட்டிவ், இதுக்கு மேலே கிடையாது. தர தம பிரத்யம் சொல்லுவோம். ஆக இங்கே உத்து உத்தரம் உத்தமங்கிற மாதிரி. ஆக இங்கே சர்வகுஹ்ய தமம், அது சாதாரண சர்வ சர்வகுஹ்யம். எத்தனையோ ரகசியங்கள் இருக்குது சாஸ்திரங்களில், அதில் எல்லா ரகசியத்திலும் தலை சிறந்த ரகசியம் இது. ரகசியம்னா என்ன? பாதுகாத்து வழங்கப்படுவது. தகுதி இல்லாதவர்களுக்கு சொன்னால் வெறும் ப்ராப்ளம் ஆகிடும். இப்போ சொல்ல போகிறார் கிருஷ்ணர், அறுபத்தி ஏழாவது ஸ்லோகத்தில் சொல்ல போகிறார், பார்க்கலாம். ஆஹா ஸ்ருணு, ஏன் திரும்ப திரும்ப பேசுகிறீங்க, இப்போ தான் முடிச்சிங்களே அப்படின்னா, மே திருடம் இஷ்டா அசி இதி, எனக்கு ரொம்ப உன்னை பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அர்ஜுனா அப்படின்னா எப்படி இருக்கும் அர்ஜுனனுக்கு? மே திருடம் இஷ்டா அசி, திருடம் இஷ்டா அசின்னு சொன்னால் சங்கராச்சாரிய சொல்கிறார், ஏன் நான் திரும்ப சொல்கிறேன்னா, ந பயாத் நாப்பி அர்த்த காரணாத்வா வக்ஷியாமி.
அதாவது நான் பயந்து போய் சொல்லலை உனக்கு திரும்பவும், இல்லை ஏதாவது எனக்கு சுயநலமாக ஏதாவது ஏற்படணும்னு நினச்சி நான் சொல்ல, என்னுடைய நலத்துக்காக சொல்லலை, நான் பயந்து போயும் சொல்லலை. எனக்கு நீ வந்து எனக்கு கொஞ்சம் உன்னை உன்னை உன்கிட்ட வச்சிருக்கிற பிரியம் இருக்கே அது கொஞ்சம் கூட மாறாது. உன்னிடத்தில் நான் அன்பு வைத்திருக்கும் அன்பு சிறிதும் குறையாது. திருடம் இஷ்டா அசி. சங்கராச்சாரியர் திருடங்கிறதுக்கு அவ்யபிச்சாரேண, ஒரு நாளும் என் உனக்கு உன்மேல் வைத்திருக்கக்கூடிய அன்பு மாறாது. அப்பேற்பட்ட உண்மையான தூய்மையான அன்பை நான் வைத்திருப்பதால் உனக்கு நன்மையை சொல்ல வேண்டும் என்று நான் கருதுவதால் சொல்லுகிறேன். தே ஹிதம் வக்ஷ்யாமி ததா தேர்ஃபோர் தே ஹிதம் வக்ஷ்யாமி, உனக்கு நான் நல்லதை சொல்லப் போகிறேன். ரெண்டே ரெண்டு ஸ்லோகத்தில் தான் சொல்ல போகிறேன். உனக்கு நன்மையை திரும்பவும் சொல்லப் போகிறேன். இது வந்து பிரதிஜா வாக்கியம். நான் என்ன சொல்ல போகிறேன்னு பகவான் சொல்கிறார்.